தூரத்தில நீ ஒரு தேசிங்கு ராசா எனக்கு கண்ணாடி அண்ணாடி எனக்கு கண்ணாடி. மத்தியில மச்ச பொட்டு வச்ச மத்தியில.
என்னை சாட்டி கொண்டு வேட்டையாட வேண்டாங்க. என்னை அடி மேல அடி அடிக்க வேண்டாம் அத்தா. என்னால வலி தாங்க முடியல, வேண்டாங்க.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஐயோ, ஐட்டே ஐட்டே ஐட்டே.
ஐத்தியா நீ நல்லா போட்டு அழுத்துங்க சேத்துல போட்டு.
ஏய், ஐது ஐது பா குழந்தை கொட்டை கடிக்குது. அம்மா மானி அழுவாதடி.
ஐ
மானி அழுதனா தாங்க முடியாது. நான் கூட அழுவா போ.
அத்தா,
ஏய்.
அக்காவை பாத்தீங்களா? நிறமாத கர்ப்பிணியா இருக்கிறாங்களே. இந்த மாதிரி சமயத்துல அவங்கள சந்தோஷமா மனக்கவலை இல்லாம பாத்துக்கணுங்க. இப்படி சாட்டி கொண்டு வேட்டையாடுங்களே, வயிற்றுல இருக்கிற நம்ம குடும்ப வாரிசுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா அந்த குழந்தை பிறக்காமையே வயிற்றுலயே செத்துருமா நான் தெரியலையே. அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா சித்தி நானு
யா யா சி.
நீ அக்காவை அடிக்காத என் ராஜா, உனக்கால புடிச்சி கேக்குறேன்டா சாமியா.
ஏய் ஏய், அடி பொறம்போக, அடி பைத்தியக்காசியா, ஒரு அடி ரெண்டு அடி அடிச்சுனா அடிக்கலையோ? மாமா, அக்காவை அடிக்காத மாமா, அக்கா வலிக்கு மாமா சொல்றியா? பத்தினி எப்படியெல்லாம் கதறா பாத்தியா? ஏண்டி, உனக்கு எனக்கு திருமணம் நடந்ததுல இருந்து ஒரு முறையாவது என் காலை தொட்டு கும்பிட்டுக்கிறியா? இல்ல என் காலை தான் அப்படி பிடிச்சு அமுக்கி விட்டுருக்கியா? அப்படிப்பட்ட பத்தினி தெய்வத்தை பார்த்து தாசி
அக்கா வச்ச எனக்கு வலிக்குது மாமா.
உன் எதிரி அவளை அடிச்சா உன்னால தாங்க முடியாது. எப்போது உன்னை தாசி வேசின்னு சொன்னாலும் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு வரேன். நீ மெதுவா போய் உள்ள பத்து மணி பெட்ல
எனக்கு சப்ப வரலங்க,
சப்ப வரலையா? கத்துக்குடா சப்பத்துக்கா. அப்ப சப்ப வரலையா? விநாயகர் சப்ப வரலையா?
நீ மெதுவா நடந்துனே போய்
சப்ப வரலங்க.
எந்த காலையா?
காலு வரலையா?
சப்பத்துக்கா
அப்படியே இந்த கால் தூக்கி.
மெதுவா.
தூக்கி முன்ன வை.
டா டா.
ஏய், இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கு காலை.
ஏன்னா உனக்கு தெரியலையா?
ஏய், தூக்குடா மேலே.
ஏன் கம்முனு பண்ணியா?
நடவண்டி வாங்கி கொடுத்துட்றேன், நடந்து போட்டோம்.
ஏன்னா மாசமாக்குதானா?
நகை வாங்கிட்டியா?
எல்லாத்தையும் வாங்கிட்டாச்சுமா.
ஒண்ணு கூட இருக்கக்கூடாது.
பாரு, ஒண்ணு கூடாது, எல்லாத்தையும் வாங்கிட்டு பாரு.
அந்த தேவடியா விட ஒண்ணு இருக்கக்கூடாது.
ஆமாஜம்மா,
எப்போ என் பத்தியும் தேவித்து பார்த்து தாசி வச்சு சொன்னலாம் என் நகை போடலாமா?
ஆமாஜம்மா, எல்லாம் அரண்மனைக்கு சொந்தமானது. ஒரே ஒரு நகை கூட இருக்கக்கூடாது. ஆமா பாரு ராஜமா, ஒண்ணு கூட வாங்கிட்டேன் பாரு. என்ன உள்ள ஒண்ணு இல்ல?
ஏய்
அங்க கை விடுறான். இல்ல ராஜமா, கசம். ஐயோ, இரு, இரு. ஐயோ, அது எங்க நின்னுச்சியா? என்ன எஜமா?
இது எங்க இருந்துச்சா?
எஜமா, எல்லா குட்டியும் உள்ளுக்குதா? பாதுகாப்பு எடுத்து வச்சிருந்தா.
பாதுகாப்பு வச்சிருந்தியா?
ஆமா,
எல்லாம் போ. இவ்வளோ நகை குட்டில் இருக்குது. இந்த ஒரு நகை திருட வந்துடும்னா
பாதுகாப்பு.
எதுவும் உள்ள வாங்க.
ஆ சரி.
இனிமே தானே உனக்கு கட்சியிலே இருக்குது.
கரெக்டாக சொன்ன பாரு.
என் பத்தினி தேவி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? கொஞ்ச நேரத்துக்கு முன்ன ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா வார்த்தை
நான் நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கிறேன்னு சொன்னேங்க.
ஆ, நிறைமாத கர்ப்பிணி. அடி எனக்கு ஒரு சந்தேகம். ஏண்டி, உனக்கு எனக்கு திருமணம் நடந்த உடனே நானும் நாட்டு நகரோட சென்றேன். நகரோட சென்றேன். சென்ற இடத்துல என் மோகனா பார்த்தேன். இவ்வளவு காலமா என் மோகனா விட கதி என்று நான் இருக்கிறேன். இப்போது நிறைய மாத கர்ப்பிணி சொல்றியே, அந்த கருவுக்காரன் யாரு?
யார பார்த்து என்ன கேள்விங்க கேக்குறீங்க அத்தா? நான் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தாலும் மானத்தோடு வாழக்கூடியவங்க அத்தா.
சைலண்ட் சைலண்ட்
என்ன பார்த்தாங்க அப்பேற்பட்ட ஒரு கேள்வி கேக்குறீங்க அத்தா.
ஏய் சைலண்ட்
கனவுல கூட உங்களுக்கு நான் துரோகம் பண்ணணும்னு நினைச்சது கிடையாது. அப்பேற்பட்ட என்ன பார்த்து இந்த கேள்வி கேக்குறீங்களே அத்தா. என்னுடைய வயிற்றுல வளர்கின்ற கருவுக்கு காரணம் நீங்க தாங்க.
ஏய், ஓடி பைத்தியக்காரி, அந்த கருவுக்கு காரணம் நானா? அந்த கருவுக்கு காரணம் யாரு நான் சொல்றேன் இப்போ. அந்த கருவுக்கு காரணம் யார் தெரியுமா? என் அப்பா மாமனார் காரணம்.
ஐயா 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 ஐயா
துரோகம் துரோகம் பண்ணிட்டான்.
அத்தா, என்னுடைய மாமனார் என்னை பெற்றெடுத்த மகளாக அரண்மனையில பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
சைலண்ட்.
இப்படி அவர் மீது அபாண்டமான பழி சுமத்துறீங்களே அத்தா. சத்தியமா சொல்றேங்க, என்னுடைய வயிற்றுல வளர்கின்ற கருவுக்கு காரணம்.
நீங்கள் தான் அத்தா.
அடி பாவி, ஏழ்மையான குடும்பத்தில் பிற பெண்ணாக பிறந்தாலும் என் மான மரியாதை காப்பு நினைச்சு சத்தியமா உன் கைத்துல தாலி கட்ட. எப்போது தாலி கட்டி கணவனுக்கு துரோகம் செஞ்சுட்டு மாமனாருக்கு முந்தான் நினைச்ச தேவடி வார்த்தை.
இல்லைங்க அத்தா, உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேங்க,
இனிமே நீ யாரோ நான் யாரோ, இனிமே உனக்கு எனக்கு எந்த உறவும் கிடையாது. ஏய், இனிமே நீ பூவோடு போட்டு வாங்க கூடாது. நான் உனக்கு சொந்தம் கிடையாது, நீ எனக்கு சொந்தம் கிடையாது.
வேண்டாங்க, வேணாம் அத்தா,
அந்த பூ போட்டு எடு, எடு.
வேணாங்க அத்தா. தாலி கட்டிய மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது, கலைச்செல்வி உனக்கு பொன் வேண்டுமா பொருள் வேண்டுமா, நீ ஆசைப்பட்ட பொருளை வாங்கி கொடுக்கிற பாக்குற ஆம்பளைங்களை தாங்க பார்த்திருக்கிறேன். அத்தா, முதல் முறையாக நீங்க உயிரோடு இருக்கும் பொழுது ஏன் பூவையும் பொட்டியும் பறிக்கிறீங்களே அத்தா.
ஏய், எனக்கு மனசாட்சி இருக்குடி, மனசாட்சி இல்லாம போல. நீ யாரு? உத்தமி பத்தினா பூவோட பொட்டோட வாழ்ந்திருக்கலாம். நீ யார்? கணவனுக்கு துரோகம் செஞ்சு தேவடி அப்படி. இனிமே நானே உனக்கு இல்லை ஆகி போச்சு. இனிமே யாருக்காக அந்த பூ போட்டு வைக்க போறேன்? அதனால தண்ணி என்னோட கருத்தால அந்த பூ போட்டு எடுத்தேன். கடைசியா ஒரே ஒரு பொருள் என் பொருள் உங்களுக்கு இருக்குது, அந்த பொருள் கொடுத்துரு. உன் வழி பார்த்து நீ போ, என் வழி பார்த்து நான் போறேன்.
என்ன பொருளுங்க?
நான் தொட்டு தாலி கட்டுமா தாலி தாலி குத்து போடு.
ஐயா வேண்டாம், அத்தா, உனக்கு எனக்கு உறவுன்னு சொல்லிக்கொள்ள இந்த தாலி தாங்க என் கழுத்துல இருக்குது.
ஏன் ஏன்?
இதையோ அறுத்து கொடுத்து விட்டா உன்னுடைய மனைவி என்று சொல்வதற்கே அர்த்தம் இல்லாம போயிடும். வேண்டாங்க,
ஆமாடி, உனக்கு எனக்கு இருக்கிற ஒரு உறவு அந்த தாலி. இனிமே அந்த தாலி உன் கழுத்துல இருக்கக்கூடாது. அந்த தாலிக்கு சொந்தக்காரி யார் தெரியுமா? என் மோகனம் தான். இப்போதே தாலி அறவி, தாலி குறி. ஏன் நான் கட்ட தாலி குறி, ஏய் குறி.
முடியாது முடியாது.
நீ உத்தமி பத்தினா குறின்னு.
என் உயிரே போறாலும் கொடுக்க மாட்டேன்.
ஏய்
தாலி அத்து பையா.
தாலி.
டேய் தாலி அத்த பையனா, டேய் பொறம்போக, டேய் பொறம்போக, நானாவது என் மொண்டாடி இப்படி பண்ண தாலி மாட்ட தான் அத்தேன். உன் மொண்டாடி உனக்கு துரோகம் செஞ்சா நீ என்ன பண்ணி வெட்டி போட்டிருப்ப.
இந்த மாதிரி எந்த பாவம் செய்ய மாட்டோம்.
வாங்க கேள்வி நான் சொல்லிக்கிறேன்.
யாரை தேவடிய பையன் கேட்குறேன்? அவரை தேவடிய பையன் கேட்குறேன். அவர் அவர் போய் தேவடிய பையன் நல்லா தொடப்பட்டு
நாங்க தேடா பையன் நாங்க
அடிச்சு அடிச்சு பாரு பாப்பா. அது போய் தோணி நல்லா வயிற்றுக்காக சொல்கிறானா? வயிற்றுக்காக சொல்கிறாங்க கேட்குறீங்க. அந்த மாதிரி ஆனா நல்லா பீத்து விட்டானா? மதியம் நான் சொல்லிட்டு
டேய் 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 டேய், என்னதான் பசினா கூட போய் அள்ளி தூணுவார் அவர்.
ஏண்டா பீ ஏய் பீ சொல்றாரு நான் தெரிக்கல.
இப்போல்லாம் தோணுதுடா, வாசனையாக இருக்கு.
டேய் வாங்க, யாரையும் எதுவும் பேசல. நல்லா தலையை எழுப்ப முடி. இந்த கேள்வி அந்த கேள்வி நான் பார்த்துல பெருமாள் சொல்லிங்குது.
நீ நெகித்தாடி அந்த புள்ள மேல வேண்டாம் என்ன ஆகுது?
என்னண்ணே
சாப்பாடு துணி கட்டி பெருமாள் சொல்லிங்குது.
என்னண்ணே
நான் எப்போ வெளியே வந்தனோ அப்ப இருந்தா சொல்லிங்குது. அது கை நீடு கை நீடுன்னு பேசுங்குது. இது என்னவோ பேசுது என்னவோ பேசுது என்னவோ பேசுதுன்னு நினைச்சுக்கிட்டேன். என் காதுல சரியா வீழ இப்பதான் வீழ்ச்சி என் காதுல.
என்னண்ணே
அந்த ஆயா அந்த பெருமாள் சொல்லுது, என்ன சொல்லுது, இப்படியாப்பட்ட புள்ள நான் வயிற்றுல பிறக்கலையே.
உன் மாதிரி புள்ள என் வாழ்க்கையில பறக்கலையான்னு தான் சொல்லிக்கிறான்.
அந்த ஆயா அப்படி சொல்லல, நல்லவெல்லாம் ஜாவரம், நான் புறம்போக்கு.
ஏய் ஆயா நீ கவலைப்படாதாயா, அடுத்த ஜென்மத்தில் நான் தான் உனக்கு புள்ளையா பிறப்பேன். சரியா? ஏய் வாடாங்க.
ஆ வா சொல்லுங்க அஜமா. ஆமாங்க.
அது முகத்தை பாரு, முகத்தை
ஆ
அடிக்காத.
சனி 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 அதை நாங்க பட்டாலுமே கம்முன்னு சேர மாதிரி இருக்குது.
ஆமாங்க அஜமா. ஏற மாதிரி இருக்குது.
இருக்கும் இருக்கும்.
அது மூஞ்சி பாரு அடியே.
ஐயோ அஜமா குடிக்கிறது கூட கஞ்சி கிடைக்காது அஜமா.
டேய் ஐயோ, அது முகத்துல மூஞ்சி போட கஞ்சி கிடைக்குமாடா?
ஐயோ நீங்க வேற
டேய், ஐயா சொல்றது வார்த்தையா?
ஏன்னா
நாலு லட்சமா வாங்கலாம்,
என்ன சொல்றாங்க அஜமா?
அவன் எப்படி
புறம்போக்கு கூட ஒரு மேல வாங்கிக்கலாம் நானு.
ஆ
யமனோட இருக்கிற சித்திரகுப்த மாதிரி இருக்கிறான் அவன்.
ஆமா எனக்கு நான் குறை எனக்கு
எப்படிங்கிறான் பாரு, அரிசி மூட்டை மாதிரி இருக்கிறான் பாரு ஆளு.
நான் இருக்கிறேன் மச்சான், நான் இருக்கிறேன், உனக்கு எந்த காலம்.
ஆமா டெய்லி சிக்கன் ரைஸ் தான் சாப்பிடுவேன் நானு.
டேய், இவர் இருக்கு வரைக்கும் குறை கிடையாதுடா.
எனக்கு குறையா இருக்காது. ஆமா
ம் ரெண்டு அண்ணன் கூட
ஆமா
சத்தமா கிடையாதுடா டேய்.
சோறு தோன்றான், ரெண்டு அண்ணன் கூட சோறு தோன்றான், ஒரு அண்ணன் கூட பேடுறான்.
ஏன் நீ கம்முனு இருக்காங்க?
ரெண்டு பேரும் ஒன்றா தானே போகிறான். வேணுமுன்னே பார்க்குது எவ்வளோதான் கொட்டுறான் அப்படின்னு.
இல்லையா ஒரு நாள் வர உனக்கு அப்புறம்
ஏன்டா ஒரு லைன் போற கண்ணாடா போய் வீட்டு அம்மாவோட சுத்தி போக சொல்றாங்க.
நான் ஏன் கூட்டு போறேன்?
ஆ ஆ சுற்றி எடுத்து தலைமையில போட சொல்லு.
ஆ சும்மா இருக்க மாட்டேன் போறது பண்ணி ஆளை போறான் நல்லா.
வாடாங்க. இந்த சனியை புலக்கரில் பார்த்தேன், ஏதோ ஆசைப்பட்டு சொல்லிட்டு ஏண்டா என்ன மாதிரி பணக்காரோட பசங்க சகஜம் தானே.
ஆ ஆமா அஜமா தோட்டிட்டீங்களே. ஆ அப்புறம் எம்மா கரெக்ட்
அந்த புறம்போக்கு சளி அந்த புறம்போக்குல தெரிஞ்சு தெரியாம திருட்டு நான் என்ன தீனு படத்துக்கு வந்தான்.
ஆ தோட்டிட்டீங்களா? ஆமா
பொட்ட பொண்ணு நீ ஏழைப்பட்ட நீதிமன்றத்துக்கு வந்து நீதி கேட்டு வந்தான். நான் அப்பயே சொன்னேன், பன்னெண்டு லட்சம் வாங்கி என்ன போடி போடா கடை வச்சு போடி.
நீதிக்காரன். ஆமா, போண்டா கடை என்ன வச்சுக்கோ.
ஏய், உன் வாழ்க்கையில பன்னெண்டு லட்சம் உன்னால பார்க்க முடியுமா?
அதானே
பார்க்க முடியுமா? பார்க்க
கருப்பு கூட கரைச்சிடலாம்.
ஆ
பதினஞ்சு லட்சம் பார்க்க முடியுமா உன்னால கண்ணில்?
ஆ ஏண்டியா ஒரு மாத்திரை வாங்கி போட்டு வேற என்ன கடிமா வந்து
சொல்லு பாக்கலாம். ஆ அவன் தானா? இதெல்லாம் சகஜம். தாலி கட்டினா ஒரு லாரி ஏத்தலாமே தாலி உண்டு.
ஒரு லாரி ஒரு லாரி மின்னாட்ட முடியுமா?
ஆமா ஐயமா, அதானா?
உண்மைதானே டேய்? உண்மை. ஏய், ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ இவ்வளவு காலம் வாழ்ந்துட்டேன்.
ஆமா ஐயமா, இருக்கக்கூடாது, முழிக்க கூடாது.
சனி இனிமே என்ன கூடாது, அதை முகத்துல மிக்கூடாது.
எஜமா என்ன எஜமா? எஜமா, அரண்மனையில உள்ள வச்சிருந்தேன் எஜமா. இல்ல எஜமா, ஏன்னா அன்பு பரிசு இல்ல, நீ புடுங்க உள்ள
புளிமரத்தில் அடிக்கிற மாதிரி அடிச்சு கிடக்குற ஆரம்பத்துலேருந்து என்மனா வாரிக்கு தான் அந்த கட்டைக்கு.
ஏய் வாங்க.
பத்திரமா வச்சிருந்தேன்.
என்னங்க இதெல்லாம்?
என்ன என்ன உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதா என்னன்னு? அதானா கேட்கத்த பாரு.
திருவோடு.
தாலி தான் வாங்கினேன், அடிக்கலாமா ரெண்டாவது?
சப்பாடு பாரு. ஏயா பத்தமா ஆட்டு பத்தமா கம்முனு வீட்டுக்கு போ. ஏன் இந்த கம்யூனிட்டி வாயில கோல விடுறீங்க? கடமை கடமை கடமை. சப்போர்ட் பாரு எஜமா.
எல்லாம் என் சொந்தக்காரங்க.
அட, இப்ப போதும் பாப்பா.
அவர் இன்னைக்கு அடிப்பாரு, நாளைக்கு அணைப்பாரு. சொல்லு, நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லுமா. ஏய்
சொல்லு.
இதோ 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 துட்டு எடுத்து பத்தியா என்ன வாட்டமா?
அது வாங்கி
போன முத்தா போச்சா?
ஏய், நீங்க அடிப்பாரு. ஓடு கொடுக்குறேன். என் நாடு பிச்சை எடுக்கக்கூடாது. என் நாட்டுல பிச்சை எடுத்தா எடுத்து அசிங்கம். என்னுடைய நாடு எப்படி நாடு?
ஆமா எஜமா, கண்ணகி நளாயினி.
கருத்து கணக்கு கண்ணு நளாயினி பத்திரி தெருவில் வாழ்ந்த புண்ணிய பூமியில எப்படியோ உன்னோட பாதம் படக்கூடாது.
ஆமா, வரவே கூடாது.
ஓடு எடுத்துக்கோ. ஓடு கொடுத்துறேன் எண்ணி யாராவது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அஞ்சோ பத்தோ நூறோ போட்டீங்க, சத்தியமா சொல்றேன், விநாயகபுத்திர கோயில் இருந்து குழந்தை தண்ணி வராது.
ஆ, போயா தண்ணி வராது.
ஊர் வராது.
மொத்தம் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஏய் பெருசுல போய் கே என்ன கை
ஓ, ஆரம்பத்துல பேசுங்க. ஆ, ஒன் கிடையாது.
உன் ஒயின் ஷாப் மூடிடு.
அதை பார்த்து தான் ஆரம்பத்துல அமலம் பண்ணிட்டாரு.
அந்த கேள்வி சொல்லு கேள்வி.
அதோ அதோ அது மூக்குல மூக்குத்தி போட்டுக்குது அதானா?
உன் முதியோர் பென்ஷன் வராது குழந்தை, வர மாசம் வராது.
ஆ
வராது. நான் கட் பண்ணிடுவேன்.
அது மட்டும் இல்ல, ஏறு வேலை புடிங்களா கம்முனு.
எந்த ஏய் ஆதார் கார்டு ரேஷன்
இதோ பாரு இதோ பாரு.
ஏய் தம்பி, உனக்கு ஸ்கூல்ல முட்டை கிடையாது.
டேய், முட்டை கிடையாது. ம்.
ஏய், இப்போதான் போறேன்டி. இந்த பொண்ணான தாலி எல்லாருமே காதலி வாகனா கைத்தில் கட்ட போறேன்.
என் கல்யாணம் எங்க நடக்கும் தெரியுமா?
வர வெள்ளிக்கிழமை நெடுங்கோண கோயில்ல தான் நடக்க போகுது.
வர வெள்ளிக்கிழமை.
ஆறு ஏழு முகூர்த்தம். தயவு செய்து எல்லாம் வந்துருங்க. ஆனா மொழிகையில கிடையாதுமா, யாருமே மொழிகில கிடையாது, யாருமே மொழியெல்லாம் போடாதீங்க. எல்லாம் கால் சாரம் அரை சாரம் முக்கால் சாரம் தான் போடணும்.
ம் கால் சவரம், அரை சவரம், முக்கால் சவரம், ஒரு சவரம் போட்டிங்கன்னா இன்னொரு கம்பெனி கேட்டுருவார் எங்கள் ஓனர்.
இப்போதான் போறேன். இந்த பொண்ணான தாலி என் அருமை காதலி மோகனா கைத்தில் கட்டுறேன். இனிமே சந்தோஷம் இருக்க போறேன். பாய், போயிட்டு
அத்தான் இல்லைங்க அத்தா, தாலி கட்டிய மனைவி நிறைமாத கர்ப்பிணி என்று பாராமல் எந்த தாசி மோகனா பேச்ச கேட்டுக்கிட்டு என்னை இப்படி சாத்தை கொண்டு வேட்டையாடி விட்டு போகின்றாயோ,
என்ன
அதே தாசி மோகனாவால கெட்டு கலைச்செல்வி, நான் செஞ்சதெல்லாம் தவறுதான் கலைச்செல்வினு நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கதாங்க போறீங்க.
நான் சாப்பிட பாத்தியா?
அதை நான் பார்க்கதாங்க போறேன்.
ஏய், சாவு கொடுக்குறியா? சாவு கொடுக்குறியா? சாவு கொடுக்குறியா? ஏய், பாருங்க, நீ உத்தமி பத்தினி, நான் நீ கொடுக்குற சாவு பலிக்கும். நீ யாரு? கணவனுக்கு துரோகம் செய்த தேவிடா நீ. உன் சாவு என்னடி செய்யும் போது? ஏய், இனிமே தாண்டி நான் ராஜ வாழ்க்கையே வாழ போறேன். பொன்னான தாலியே என் அருமை காதலி மோகனா கைத்தில் கட்டுற. வர வெள்ளிக்கிழமை ஆறு ஏழு நெடுவத்து கோயில்ல பாக்குறேன். பாய்.
இந்த பாவி நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? எவரை குடியை நான் கெடுத்தேன் ஆண்டவா? பட்ட காலிலே படும் கெட்ட குடியை கெடும் என்பார்களாரு, இதுதானாப்பா? முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து அந்த யமனிடத்தில் போராடி படாத பாடுபட்டு என்னை பெற்றெடுத்த தாயே அமராவதி அம்மா, இந்த பாவி நான் இந்த உலகத்தில் எதற்காக அம்மா பெண்ணாக பிறக்க வேண்டும்? நான் பிறந்திருக்கும் பொழுதே இறந்திருக்க கூடாதா அம்மா?
அம்மா.
பாட்டி வாசம் என்ன